அனைவருக்கும் பிரம்மஞான குரு வணக்கம். நம்ம Brahmagnanam சார்பா பல இடங்கள்ல யோக தவச்சாலைகள் அமைச்சு நிறைய பயிற்சிகள் கொடுக்குறோம், ஆன்மீக வகுப்புகள்லாம் நடத்திக்கிட்டு இருக்கோம். அப்ப ஒரு ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட்டு நம்மளுடைய ஆன்மீக வகுப்புல எப்பயுமே கலந்துக்குவார். அதே போல ஒரு டெய்லரும் எல்லா வகுப்புகள்லையும் வந்து கலந்துக்குவார். ஆனா சில நாட்களா அந்த டெய்லரு அந்த ஆன்மீக வகுப்பு யோக தவ பயிற்சியில கலந்துக்கல. ஏன் கலந்துக்கல அப்படிங்கும்போது என்னுடைய சீடரை கூப்பிட்டு கேட்கும்போது அவருக்கு தொழில் வரவு பொருளாதார பிரச்சனைகள் இருக்கு, அதனாலதான் அவரால் தொடர்ந்து எந்த பயிற்சிகள்லையும் கலந்துக்க முடியலன்னு சொன்னாரு. அப்பதான் ஒன்னு யோசிச்சேன். என்னன்னா அந்த கரஸ்பாண்டன்ட்டு எப்படியுமே அவர் யூனிஃபார்ம் தைக்கிறது, டைலரிங் சம்பந்தப்பட்ட விஷயங்களை யாராவது ஒருத்தருக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். இந்த பக்கம் நம்ம கிட்ட டெய்லர் இருக்காரு, அவர் கொஞ்சம் தொழில் வரவுகள்ல கஷ்டப்படுறாரு. அப்ப ரெண்டு பேரையும் இணைச்சோம்னா அவருடைய தேவைகளும் பூர்த்தியாகும், இவருடைய பொருளாதார பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட் கிட்ட நான் பேசினேன். பேசும்போது அவரும் வாங்கன்னு சொல்லியிருந்தாரு. அவரை அனுப்பி வச்சிருந்தோம். இன்ன வரைக்கும் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிறாங்க. இவருடைய தொழில் பிரச்சனையை தீருது, அவருடைய தேவைகளையும் பூர்த்தி ஆகுது. அப்ப அந்த டெய்லர் குடும்பத்தோட ஒரு நாள் என்னை பார்க்க வந்து ஒரு கண்ணீர் விட்டு அவங்களுடைய ஆனந்தத்தை வந்து என்கிட்ட சொன்னாங்க. அப்ப எனக்கு சந்தோஷமா இருந்தாலும் அது எனக்கு முழுமையான சந்தோஷத்தை கொடுக்கல. காரணம் என்ன அப்படிங்கும்போது, இது போல எவ்வளவோ பேர் நம்ம பிரம்மஞானத்துல இருக்காங்க. அப்ப எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய நோக்கமா இருந்தது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அன்னதானம் கொடுக்கலாம், துணி வாங்கி கொடுக்கலாம், கல்விக்கு கொடுக்கலாம். ஆனா அவருக்கு குடும்பத்துல தொழில் பொருளாதார மேன்மைகளை நம்ம கொடுத்தோம்னா அவர்களுடைய தேவைகள் எல்லாமே அவங்களாலேயே செஞ்சுக்க முடியுங்கக்கூடிய ஒரு எண்ணம் எனக்கு தோன்றுனது. அதற்காக தான் நம்ம Brahmagnanam பிஸ்னஸ் மீட் அப்படிங்கக்கூடிய ஒரு குழுவை உருவாக்கலான்னு நினைச்சோம். அதற்காக தான் இந்த உதாரணத்தோட நான் இப்போ உங்கள்கிட்ட பேசுறேன். சொல்ல போனோம்னா ஒரு பக்கம் வந்து வேலை தேடக்கூடிய இளைஞர்கள், இந்த பக்கம் சுய தொழில் செய்யக்கூடிய பெண்கள். எப்படி வேலை தேடக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு வேலையை உருவாக்கணும்னா வேலை கொடுக்கக்கூடியவர்கள் நம்ம பக்கம் இருப்பாங்க, வேலை தேடக்கூடியவங்களும் இருப்பாங்க. அதே போல சுய தொழில் செய்யக்கூடிய ஒரு ஊறுகாவே செஞ்சு விற்கிறாங்கன்னு வைங்களேன், அது போல பெண்கள் இருப்பாங்க. அவங்க தொழில் நல்லா இருந்தாலும் அவருடைய தொழிலை அடுத்த நிலைக்கு கொண்டு போகணும். அப்ப அந்த பொருளை வாங்கக்கூடியவர்களும் நம்ம பிரம்மஞானத்துல இருப்பாங்க. இது போல விற்கக்கூடியவரும் வாங்கக்கூடியவர்களும் ரெண்டு பேருமே நம்ம பிரம்மஞானத்துல இருக்கும்போது ரெண்டு பேரையும் இணைக்கக்கூடிய பாலமா நம்ம இருந்தோம்னா எல்லாருக்கும் எல்லா தேவைகளும் கிடைச்சிடுங்கக்கூடிய நோக்கத்திற்காக தான் இப்ப நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். தான் ஆன்மீகம், யோகம், தவம், தியான பயிற்சிகள் கொடுத்தாலும் அவர்களால முழுமையா அதுல ஃபோக்கஸ் பண்ண முடியல. அது என்ன காரணம்னு யோசிக்கும் போது தொழில், குடும்பம், பொருளாதார பிரச்சனைகள் அவங்கள சுத்தி சுத்தி வரும்போது அவங்களால ஃபோக்கஸ் பண்ண முடியல, அதுல முழு நிலை முழு கவனம் செலுத்த முடியல. அதற்காக தான் Brahmagnanam ஒரு பிஸ்னஸ் மீட்டுங்கக்கூடிய ஒரு குழுவை உருவாக்கலாம்னு நினைச்சு உங்கள்கிட்ட இப்ப பேசிக்கிட்டு இருக்கேன். Brahmagnanam பிஸ்னஸ் மீட்டுங்கக்கூடிய குழுல நீங்க எல்லாரும் இணைந்து பயனடைய வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அனைவரும் நலமுடன் வளமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.